பிரதமர் பேசுனதை பாரு. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, ஊருக்கு ஊருக்க வராத அணிலே. தளபதி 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 டிவிக்கே டிவிக்கே டிவிக்கே. சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பார்த்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு. நான் இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. டேய் டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா. தளபதி தளபதி அது சரிடா, கொள்கை தளபதி தளபதி. என்னடா சரா, எதுக்குடா வந்திய? டிவிக்க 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 டிவிக்க. டேய் டிவிக்க வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு படுத்துற படுத்துற பாடு. அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, கொண்டு போய் கிளை ஏறி குச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது? அதனால சரி என்ன பண்றது, என்னப்பா சரி போப்பா போப்பா அந்த மாதிரி இருக்கு. அது என்ன பண்றது, யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடும் மாதிரி. அது மாதிரி என்ன ஒண்ணு நடக்குது, ஒண்ணு நடக்குது. அதனால நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பார்த்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகன் இல்லடா. நீ பாத்து ஏன் நான் நான் எனக்கு தூக்கம் வரல. அப்ப ஒரு முடிவெடுத்தேன், நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது. என்ன கேட்கிறான் அண்ணா, என்னென்ன மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன்விவர படத்துல வச்சுக்கிட்டே இருக்கீங்க, தூக்கம் வர மாட்டேங்குது. அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது, எவனையும் தூங்க விடக்கூடாது. போட்டு அவனை என்னைய அங்கு போய் நின்று இருக்காப்ல, இங்கே போய் பண்ணிட்டு இருக்காப்ல, இப்ப பாரு என்னென்ன சேட்டை பண்றேன்னு பாரு. அவன் தப்பிக்க முடியாது தம்பி. இப்ப போட்டு காட்டுறேன் பத்தில, இதே மாதிரி நீ என்கிட்ட தப்பிக்க முடியாது. நான் எப்படி வேலை எப்படி வேலை கொடுப்பேன் போட்டு காட்டு, இந்த வர வேலை கொடுப்பேன் பாரா. டேய் பள்ளிக்கூடம் எப்படி நடத்த பாரா, எப்படி நடத்தேன் பாரா, எப்படி இருக்கும். ஆமாடா டேய் அண்ணன் சொல்லி நல்லா இருக்குடா. நீ என்கிட்ட நகர முடியாது ராஜா.
தம்பி, நான் இங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது. ஏய், அறிவு பிதுங்கி வலிஞ்சு காது வலி எங்கிட்டு இங்கிட்டு வலியுது. இதுக்கே கை துண்டை வச்சு இங்க தொடச்சிக்கிட்டு இருக்கேன். நீ தம்பி, ஒரு படையை தலைவன் வழி நடத்தினால் அந்த படை சரியா இருக்கும். தலைவனையே ஒரு படை வழி நடத்தின்னு வச்சுக்க விளங்காது. புரியுதா? ஒரே தலைவன்டா உலகம் மிரள்கிற பயப்படுகிற படை நடத்தினான். அவன் மகன் இவன். ஒன்னும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. எனக்கு பணம் கிடையாது, ஒன்னும் கிடையாது. ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஆலோசகர், அட்வைசருக்கு ஒன்னும் கிடையாது. ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான். இந்த சுவரொட்டியா நான் தான் வடிவமைக்கிறது. இந்த கோனேரி கோனு நான் தான். ஏ எல்லாம் நான் தான், எல்லாம் நான் தான். அதனால நீ தப்பிக்க முடியாது, தப்பிக்க முடியாது. இங்க பாரு, இது பிரபாகரன் துவக்கிலிருந்து வந்த தோட்டாங்கிறத மட்டும் கவனம் வச்சுக்க. எப்படி வெடிக்கும், எங்க வெடிக்கும், எந்த இடத்துல வெடிக்கும், எதுக்காக வெடிக்கும், எவனுக்கும் தெரியும், எனக்கே தெரியாது. ஏ அரிக்கும்டா போயிட்டே, டே டே வேலை எடுறா, வேலை எடுறா, தூக்குடா தூக்குடாங்க. டே இந்த இந்த பெரியாருன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் அட்றா அட்றா அட்றா, போடா போடா. எப்படி அடிக்கிறது? ஏ உனக்கு உன் பாட்டை ஒருத்தர் இருக்கான் பாரதின்னு, அவனை வச்சு அட்றா அட்றா. டேய் இந்த மாடு மாடை தொடுறா, மாடை தொடுறா, ஆடு மாட்டை தொடுறா, தொடுறேன் பாடுறா. இப்ப பாடுறா, சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் போடுறேன் பாரா, இருபத்தி மூணு கூட்டம் போடுறேன் பாரா. செத்தானி உனக்கே பயம் வந்துடும். ஆஹா நம்மளை முடிச்சிட்டாங்க பொருக்கு. அவ என்ன பண்ணுவ? வருவ நேரம் எங்கே வருவ, விளக்கு எங்கிருக்கோ அங்க விட்டில் பூச்சி வர்ற மாதிரியே. சீமா எங்கடா இருக்கான்? அடி பீகாரி அடிச்சவன ஐயோ சீமான கூப்பிடு, வீடு ஐயோ சீமான கூப்பிடு, நிலத்தை ஐயோ சீமான கூப்பிடு, ஓட்ட அவனுக்கு போட்டுறது, என்னைய ரோட்ல போட்டுறது. மனு கொடுக்க நானு, கண்ணீர் துடைக்க நானு, தோல்ல சாஞ்சு அழுகிறதுக்கு நானு, ஓட்டு மட்டும் அவனுக்கு. இந்த வாட்டி போட்டா அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதனால விடுறதா இல்லை. நீ பாரு, நீயே பாரு, என்னடா அந்த ஆள் செய்யறாப்ல, எதை எதை செய்யறாப்ல. அவன் மாடோட பேசிட்டு இருக்குன்னு இருக்கான். அமெரிக்க பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் பேசுறான், யாரா இந்த ஆளு அப்படின்னு. தம்பி, நான் ஒரு ஓரத்துல மதுரையில பேசுறேன்னு நினைக்காத தம்பி. நேத்து சுதந்திர தின பேருரையை பிரதமர் பேசுனதை பாரு தம்பி. தற்சார்பு பொருளாதாரம், கால்நடை விவசாயி, விவசாயியை கைவிடப்படாது. இதெல்லாம் யாரு? நம்ம ஸ்கிரிப்ட் தான் தம்பி, நம்ம ஸ்கிரிப்ட் தான். அங்க அங்க போகுது தம்பி. எப்படி அங்க வெடிக்குது.
இதோ பாத்தியா, அடுத்து மனு கொடுக்குறான். ஒன்னு ஒன்னு ஒன்னா வாரேன், ஒன்னு ஒன்னா வாரேன், ஒன்னு ஒன்னா வாரேன். என்னடா டேய், ஆந்திராவுக்கு அந்த மாவட்டத்தை எழுதி கொடுக்க வாடா பிரபாகரன் மகன் காட்டிக்கிட்டு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அண்ணாமலையார் மேல நீ ஆணையிட்டு நான் சொல்றேன், ஒரு ஓட்டை போடு, நாட்டை என்கிட்ட கொடு, அங்க எவனாவது வந்தான்னா சொல்லு. டேய், இந்திய கடலுக்குள்ள இதுவரை எண்ணூத்தி நாற்பது மீனவனை சுட்டுருக்காண்டா. ஒவ்வொரு வாரத்துக்கும் பத்து பேர் அஞ்சு பேர் இருபது பேர் இந்த கைது பண்ணி கனியூர்ல விடுறான்டா. ஆனால் ஒரே ஒரு மகன் துவக்கோட தமிழீழ மண்ணில் நின்னான்டா. ஒரு மீனவனையாவது சிங்களம் தொட்டானாடா? தொட்டானா? இந்த இனத்தின் குலதெய்வம்டா, காவல் தெய்வம்டா பிரபாகரன். அவன் பிள்ளைகளடா நம்ம. ஓடுறா நீ, ஓடுறானா இல்லையா பாடுறா, ஓடுறானா இல்லையா பாரு. இல்லைன்னா இந்த இந்த செஞ்சி கோட்டை, நம்ம கோட்டை மராட்டியம் கோட்டை மாதிரி, அது அண்ணாமலைஸ்வரர், அண்ணாமலை அருணாச்சலம், அண்ணாமலை கிடையாது இப்ப அருணாச்சலம், அப்புறம் சலம், அப்படி மாத்திருவான்டா, மாத்திருவான். கடைசியா எங்களுது ஏமிரிச்சதுதான். அங்க நீ இப்பவே உங்க கோயிலுக்குள்ள தேவாரம் திருவாசம்லாம் பாட முடியல, இப்பவே முடியல. அங்க என்ன பண்ணுவ அப்புறம்? என்ன பண்ணுவ நீ? அப்புறம் ఏమి చెప్తున్నారు, ఎక్కడ ఉన్నారు, ఇంట్లో ఉన్నారు, లోపల ఉన్నారా, మీరు ఫోన్ చేస్తారా మీరు கேட்டுவா. அங்க போனோடனே இது யாரு சிவன், என்ன இவர் எப்படி ஆயிட்டாரு அப்படின்னா, அவரு கன்வெர்ட் ஆயிட்டாருங்க. அவனை நம்ம தமிழனா ஏற்கல இல்ல, நம்மால தெலுங்குனா மாதிரி போயிடுவான். அதுக்குள்ள தப்பிச்சுக்க. இந்த பாரு, பீகார்ன்ட்டு அடி வாங்க சாகிறதுக்கு முன்னாடி அண்ணனை முதலமைச்சர் ஆக்கிரு. ஒண்ணு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்க, ஈழத்துல நடந்தது இங்க நடந்துரும். டே, அவருக்காவது துப்பாக்கி எடுக்கிற துணி இருந்துச்சே, இங்க அண்ணன் துப்பாக்கின்னா உள்ளதுக்கு வச்சு போடுவான். அதனால தயவு செய்து துவக்க தூக்குறதுக்கு முன்னாடி வாக்க தூக்கி என்னை வெள்ள விட்டு. டேய், நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன்டா, கோனேரி கோன் நம்ம பாட்டை மேல ஆணையிட்டு சொல்றேன்டா, நமது மூதாதைகள் மேல ஆணையிட்டு சொல்றேன்டா, நீ நம்ப மாட்டேன்டா. அண்ணனை நீ முதலமைச்சர் ஆக்கு. ஆயிரக்கணக்கா தொடர் வண்டியில வந்து இறங்கினவன் ரெண்டே மாசத்துல ஆயிரக்கணக்கா இங்கிருந்து ஏறி போய் இறங்கிட்டான். நீ வேணா பாத்து, கதை முடிஞ்சிரும்.
டேய், நீ ஒருத்தன் தமிழ் வெல்க தமிழ் வெல்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எவன் உனக்கு தெரியும்? வலையொலியில தமிழ் வெல்க, அவன் இந்திக்காரன். அது சீமான் தமிழ் வெல்கன்னு என் பேர் ஞாபகத்துக்கு வருது பத்தி அவனுக்கு. தற்சாலி ஒரு ஆனார். இத கவனத்தில் வச்சுக்க. அதனால அதனால நம்மளுடைய மொழியை மீட்டு நம்முடைய வரலாற்று அடையாளங்களை காத்து தமிழ் பேரினத்தை பாதுகாக்க நமக்கு இருக்கிற ஒரே வழி நம்முடைய தேசிய இனத்திற்கான அரசியலை நிறுவுவது. உன்னுடைய வரலாறு என்பது என் உடன் பிறந்தானே திராவிட வரலாறு அல்ல, ஈவேராவில் தொடக்கம் அல்ல, ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தது முன்னது பெருமைக்குரியது. அதனுடைய தொடர்ச்சி நீட்சி திராவிடம் அல்ல, திராவிடம் அல்ல. உன்னிடத்தில் ஒன்றை சொல்ல நான் நான் விரும்புகிறேன். என் உடன் பிறந்தானே ஐயா ஈவேரா, அவர்தான் உன்னை படிக்க வைத்தார். அவரால் தான் நான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனேன், அவரால் தான் நான் நீதிபதி ஆனேன் என்று எண்ணுபவர்கள் எனக்கு ஓட்டு போடாதீர்கள். இல்லை இல்லை, எங்கள் தாத்தன் காமராஜ் தான் எங்களை படிக்க வைத்தான். அவன் திறந்த பள்ளிக்கூடத்தில் அறிவு பெற்ற ஆசிரியர் பெருமக்கள், அதில் இருந்துதான் நாங்கள் படித்தோம். அவன் ஊட்டிய அறிவு பாலில் தான் நாங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனோம், வழக்கறிஞரானோம், நீதிபதிகளானோம், அமைச்சர்களானோம், அறிஞர்களானோம் என்று எண்ணுபவன் எவனோ அவன் என்னோட நில், எனக்கு வாக்கு தந்து வலிமைதான்.